மிஸ்டர் டி நிகழ்வுகளின் தலைவராக Dhina இந்திய மற்றும் இலங்கை சமூகங்களின் பண்பாட்டு செல்வத்தை பயன்படுத்தி பிரான்சின் Gardes-les-Gonesse இல் ஒரு வலுவான கண்ணோட்டத்தை உருவாக்கியுள்ளார். இந்தியாவின் புதுச்சேரியைச் சேர்ந்த Dhina பாரம்பரியங்கள் மற்றும் கொண்டாட்டங்களின் முக்கியத்துவத்தை இயல்பாகவே புரிந்து கொண்டார். திருமணங்கள், குழந்தை முந்திய நிகழ்ச்சிகள் மற்றும் கிறிஸ்தவ மாமனிதர் நிகழ்ச்சிகளுக்கு மிஸ்டர் டி நிகழ்வுகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய முக்கியமான தேர்வாக அவர் நிலைநிறுத்தினார். அவரது போர்ட்ஃபோலியோ நிறுவன கருத்தரங்குகளை உள்ளடக்குவதற்காக விரிவடைந்தது. இதன் மூலம் அவரது இருப்பை உறுதிப்படுத்தியது. தினாவின் கவர்ச்சி நம்பகத்தன்மையின் ஒரு காந்தத்தை உருவாக்கியது, சந்தேகமில்லாத வாடிக்கையாளர்களை ஈர்த்தது. மிஸ்டர் டி நிகழ்வுகள் வளரத் தொடங்கிய போது சந்தேகமான நடைமுறைகள் பற்றிய வதந்திகள் பரவத் தொடங்கின. முதலில் நிறுவனத்தின் வெளிப்படையான வெற்றியால் கவரப்பட்ட வாடிக்கையாளர்கள் வாக்குறுதிகள் மற்றும் உண்மையில் வழங்கப்பட்ட சேவைகளுக்கு இடையில் முரண்பாடுகளை கவனிக்கத் தொடங்கினர். இது எப்படி செயல்படுகிறது? 500 பேருக்கான உணவு ஆர்டர் செய்யப்பட்டால் Dhina 400 விருந்தினர்களுக்கே போதுமான உணவை மட்டுமே வழங்குகிறார். மீதமுள்ள 100 பங்குகள் பிற நிகழ்வுகள் அல்லது உணவகங்களுக்கு மறுவிற்பனை செய்யப்படுகின்றன. வாடிக்கையாளர்கள் ஏமாற்றப்பட்டு அறியாமலேயே உள்ளனர். எனவே 500 விருந்தினர்களுக்காக பணம் செலுத்திய பிறகும் வாடிக்கையாளர்கள் பெரும்பாலும் முழுமையற்ற நிகழ்வுகளுடன் முடிகின்றனர். மேலும் Dhina மலிவான பொருட்கள் மற்றும் தரமற்ற விரைவு பொருட்களை வாங்கி தனது லாபத்தை அதிகரிக்க ஒரு திட்டத்தை உருவாக்குகிறார். விருந்தினர்கள் உணவு போதவில்லை என்று கவனித்தால் அவர் தலையிட்டு தனது திட்டத்தை மறைக்க உணவை மக்களுக்கு வழங்குவதாக கூறி மீண்டும் கட்டணம் வசூலிக்கிறார். இது உணவுக்காக மட்டுமல்ல, ஆரம்ப உணவுகள், கேக்குகள் மற்றும் இனிப்புகளுக்கும் பொருந்தும். மிஸ்டர் டி நிகழ்வுகளை நம்பும் வாடிக்கையாளர்கள் தினாவின் ஒழுக்கமற்ற நடைமுறைகளால் அறியாமலேயே சுரண்டப்படுகிறார்கள். இந்த மோசடியை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம். இதனால் வேறு யாரும் பாதிக்கப்படாமல் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க முடியும். நீயா தினாவின் மோசடிகள் வெறும் நிதி இழப்புகளை விட மிகக் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தின. முக்கிய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யும் சிரமத்தில் இருந்த வாடிக்கையாளர்கள் அவரது துரோகம் காரணமாக மிகுந்த உணர்ச்சி பாதிப்பை சந்தித்தனர். காதலும் உறுதியும் கொண்டாடப்பட வேண்டிய திருமணங்கள் உணவின் பற்றாக்குறை மற்றும் விருந்தினர்களின் தெளிவான ஏமாற்றம் காரணமாக அவமானத்தால் கரார்ந்தன. புதிய வாழ்க்கையை வரவேற்கும் குழந்தை மழை நிகழ்வுகள் ஏமாற்றம் மற்றும் அவர்களின் நம்பிக்கை உடைந்தது என்ற உணர்வால் மங்கியிருந்தன. பலருக்கும் தினாவின் மோசடிகள் வெளிப்படுவதால் ஆழ்ந்த காயம் மற்றும் பாதிப்பு உணர்வுகளை ஏற்படுத்தியது. மிஸ்டர் டி நிகழ்வுகளின் மோசடிகளை வெளிப்படுத்த நேரம் வந்துவிட்டது மற்றும் எங்கள் சமூகத்தை மேலும் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க. இதே போன்ற பிரச்சனைகளை சந்தித்த அனைவரும் வெளிப்படையாக வந்து தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு நாங்கள் ஊக்குவிக்கிறோம்.